கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இது திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம். இந்த எண்களை வைத்துக்கொண்டு திருப்பாவை பாசுரத்தினுடைய சில அர்த்த விசேஷங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு ஏழு ஏழுங்கிறது அவன் இருக்கக்கூடிய அந்த சப்த பிரகார மண்டலே என்று சொல்லக்கூடிய திருவரங்கத்தை குறிக்கும் சப்த பிரகாரங்கள். ரெண்டு என்பது அங்கே அவன் உபய விபூதிநாதனாக, அவன் திருமாலாக, திருவும் மாலும் சேர்ந்த ஒரு நிலையிலே இருக்கின்றான். ரெண்டையும் ஏழையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? ஒன்பது கிடைக்கும். அவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு ஒன்பது. நவமணியாக அவன் பிரகாசித்து கொண்டிருக்கிறான். இப்படி ஏராளமாக சொல்லலாம். இது இருபத்தி ஏழாவது பாசுரம். இதிலே போய் அவர்கள் தங்களுக்கு என்னென்ன வேண்டும் என்பதையெல்லாம் ஒரு பட்டியலிட்டு கேட்கப் போகிறார்கள். அது ரொம்ப அழகாக ஆரம்பிக்கிறா. நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை உன்னிடத்திலே கூடாதவர்களை, அனாஸ்ரிதர்களை. ரெண்டு விஷயம்தான் இதில் இருக்கு. ஒன்று எம்பெருமானோடு கூடியவர்கள், எம்பெருமானோடு கூடாதவர்கள். இந்த ரெண்டு பேரையுமே அவன் ஜெயிக்கிறானாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. எப்படி ஜெயிக்கிறான்? தன்னிடத்திலே கூடாதவர்களை எல்லாம் அம்பு போட்டு ஜெயிக்கிறான், ஆயுதத்தினாலே ஜெயிக்கிறான். ஆனால் கூடியவர்களிடமே எப்படி ஜெயிக்கிறான்? தன்னுடைய குணங்களினாலே ஜெயிக்கிறான், தன்னுடைய அன்பினாலே ஜெயிக்கிறான், தன்னுடைய வாத்சல்யத்தினாலே ஜெயிக்கிறான், தன்னுடைய நீர்மை குணத்தினாலே ஜெயிக்கிறான். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இன்னொரு விசேஷம் இருக்கு. கூடாரை வெல்பவன் என்று சொன்னால் கூடியவர்களிடம் தோற்று விடுவான் என்று ஒரு அர்த்தம் இருக்கு. எம்பெருமான் அப்படி தோற்பதிலே மகிழ்ச்சி காண்பவன். ஒரு குழந்தை இடத்துல தாய் தோற்பதில்லையா? ஒரு குழந்தை இடத்திலே தகப்பன் தோற்பதில்லையா? எத்தனை தரம் தோத்திருக்கிறான். பீஷ்மாச்சாரியார் உன்னை வந்து ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னுட்டு சொன்ன அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காக தானே கீழே இறங்கி நடந்தான் இல்லையா? அப்போ என்ன ஆனா இவன் பையனா போயிட்டான், அவன் மெய்யனா போயிட்டான். தன்னுடைய பக்தனுடைய வாக்கு ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தன்னை தாழ விட்டு கொண்டான். அதனால எந்த ஒரு நிலைக்கும் எம்பெருமான் சென்று விடுவான் தன்னுடைய பக்தனுக்காக. அதனால கூடாரை வெல்லும் சீர், அப்படிப்பட்ட சீர்மை உடையவன் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு, பாடி பறை கொண்டு, ஏன்னா நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று முதல் பாட்டிலே சொல்லிவிட்டார். அந்த பறையை இவர்கள் கேட்கிறார்கள், என்ன பறையனிட்டு. அந்த ரகசியத்தை ஆரம்பத்திலே சொல்லவில்லை அவர்கள். பாடி பறை கொண்டு உன்னிடத்திலே பாடி நாங்கள் பறையை கொண்டு, இந்த பறை என்பது ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. ஒன்று, எதுக்காக இவங்க பறையை கேட்குறாங்க? பறை என்பது ஒரு ஆயுதம், அந்த நோன்பு நோற்பதற்கான ஒரு சின்ன ஒரு வாத்தியம்னு வச்சுக்கோங்களா, அது ஒரு விஷயம். ஆனால் அவர்களுக்கு இது முக்கியம் கிடையாது. ஆனால் இவர்களை அனுப்பியவர்கள் அதை பெற்று வர வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். ஒரு ஆள் பெருமாள் கோயிலுக்கு போனாராம். பெருமாள் கோயிலுக்கு போய் அது எதுவுமே அவருக்கு ஒரு வேண்டுதலே கிடையாது, எல்லாம் எம்பெருமான் அறிவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வர்றார். ஆனால் அவர் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தது வீட்டுக்கு தெரியணும் இல்லையா? அதனால் அவர் என்ன பண்றார், அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்த பிரசாதங்கள், அப்புறம் அங்கே கொடுக்குற சக்கரை பொங்கல், அங்கே கொடுக்குற புளியோதரை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றாராம். இந்த வீட்டுக்கு வர்றதன் மூலமாக இவங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, சரி இவர் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்திருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? அப்போ ஊரார் நம்ப வேண்டும், அதனால பறை. ஆனால் இவங்களுக்கு பகவானிடத்திலே கைங்கரித்து தவிர வேற என்ன வேணும், வேற எதுவுமே வேணாமே. அதனால பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். இப்ப ரெண்டாவது பாட்டில நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். இப்ப இந்த உபவாசம் முடிகிற நேரம், உபவாசம் முடிக்கும் பொழுது இறைவனுக்கு படைத்து விட்டு பல விஷயத்தையும் சாப்பிடணும். அதை அப்படியே சொல்றா. என்ன சொல்றா? பாடிப்பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம், அது நமக்கு வேண்டும். யாம் பெரும் சன்மானம், கோயிலுக்கு போனா சம்பாவனை கிடைக்கும். என்ன சம்பாவனை? அவனுடைய அருளோடு இந்த பிரசாதங்களும் கிடைக்கும். யாம் பெரும் சன்மானம், இது என்ன சன்மானம்ங்கிறத ரொம்ப நுட்பமா சொல்றாங்க. யாம் பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. ரொம்ப அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தைக்கும் முதல் பாசுரத்தினுடைய வார்த்தைக்கும் கூட தொடர்பு இருக்கு. அங்க என்ன சொன்னாங்க? பாரோர் புகழ படிந்தேலோ நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ, ஒரு காரியத்தை செய்யும் போது இந்த உலகத்திலே உள்ளவர்களுக்கு நன்மை தரும் காரியமாக இருக்க வேண்டும். அவர்கள் புகழும்படியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஊரார்கள் புகழ வேண்டும். இப்படிப்பட்ட ஒருவன் இருக்கின்றான், இவனால் தான் மழை பெய்கிறது, அப்படித்தான் அர்த்தம். இந்த மழையை இவர்கள் தானே போய் பிரார்த்தனையாக வைத்தார்கள். திங்கள் மும்மாறி பெய்து நாடு செழிக்க வேண்டும் என்று. ஒரு பக்தன் அல்லது ஒரு ரிஷி, ஒரு தபசீலன், இவனுக்கு என்ன நோக்கம் இருக்கும்? உயிர்கள் வாழ வேண்டும் என்கிற நோக்கம்தான் முக்கியம். பக்தி என்பது அதற்காகத்தான். அதனாலதான் அது தனிப்பட்ட மனிதனுடைய அபிலாஷையை தீர்ப்பதாக இருந்தாலும் கூட இந்த உலகத்தவர்கள் நன்றாக வாழ வேண்டும். ஆண்டாள் கடைசி வரை இதை சொல்லுகின்றாள். எங்கும் திருவருள் பெற்றுன்னுட்டு தான் முடிக்க போறான். அதனால பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால், நாடு புகழும் பரிசு இது. இப்படிப்பட்ட பரிசு கிடைச்சிடுச்சுன்னு ஊராரே தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்களாம். என்ன அருமையான ஒரு நோன்பு நோற்றார்கள் என்று. நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே. இப்பதான் ரொம்ப அற்புதமான வார்த்தை, சூடகமே. நம்பர் ஒன்னு.
தோள்வளையே ரெண்டு, சூடகமே தோள்வளையே, தோடே மூணு, செவிப்பூவே நாலு, பாடகமே அஞ்சு, பல்கலனும் இதை போன்ற பல அணிகள். இப்ப இதுல ஆறு விஷயத்தை சொல்றேன். இதுல சூடகம், சூடகம்னா என்ன அர்த்தம்? ரொம்ப எளிமையான அர்த்தம், கைவளைன்னுட்டு அர்த்தம். ஏன் கைவளை? முதல் முதல்ல அந்த எம்பெருமானை பார்த்து அஞ்சலி செய்கின்ற இந்த கைகளுக்கு ஒரு வளையல் போடு. அடுத்தது தோள்வளையே, தோள்வளை. இந்த தோளிலே தான் சங்கு சக்கர லாஞ்சனம் என்று செய்து கொள்ளப் போகிறோம், எம்பெருமானுடைய அடியவர்கள் நாம் என்று காண்பிப்பதற்காக. அது ஒரு அணிகலன், அதுக்கு வங்கி வளையல்னு பேர். அதனால தோள் வளையே, கையை பிடிச்சிட்டு உடனே தோளைத்தான் தொடப்பாறான். தோள் வளையே, தோடே, செவிப்பூவே. பாருங்க, பாக்கி இடத்துக்கெல்லாம் ஒண்ணு ஒண்ணு, ஆனா இந்த காதுக்கு மட்டும் ரெண்டு. ஏன்னா இதுதான் நல்ல விஷயத்தை கேட்குது. வேதம் ஸ்ருதின்னு சொல்றோம், அது காது வழியாதான் உள்ள போகுது. அதனால தோடே, செவிப்பூவே, பாடகமே. பாடகம், பாடகத்து ஓசைன்னு சொன்னா பாடகம்னா காலிலே அணிகின்ற அந்த அணிகலன். பாடகமே, சிலம்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. என்றனைய இதை போன்ற பல்கலனும் யாமணிவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஆடை உடுப்போம், நல்ல ஆடைகள். இப்போ தீபாவளி பண்டிகையில என்ன பண்றோம்னா, நம்ம முதல்ல பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆடைகளை உடுத்துறோம், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஆடை உடுத்துறோம். இங்க ஒரு சிஸ்டத்தை, இங்க ஒரு அமைப்பை ஆண்டாள் கொடுக்குறா. முதல்ல நீங்கள் இறைவனிடத்திலே உங்களுடைய ஆடைகளை எல்லாம், எந்த ஆடைகள்? நம்ம வாங்கி போடுற ஆடைகள் கிடையாது, இது உயர்வான ஆடைகள். இறைவனுக்கு அணிவித்து விட்டு அல்லது இறைவனிடம் சமர்ப்பித்து விட்டு தான் ஆடை அணிய வேண்டும். இந்த பழக்கம் முன்னாடியெல்லாம் இருந்தது. ஒரு புத்தாடை வாங்கினோம்னா கொண்டு போய் பெருமாள் கிட்ட வச்சு அந்த மஞ்சளை பூசி அவர்கிட்ட படைச்சிட்டு அப்புறம் அணியிறது. அதை தான் ஆண்டாள் இதுல காமிக்கிறார். இந்த சமர்ப்பணம் முடிஞ்சு இவர்கள் ஆடை உடுப்போம், அதன் பின்னே அப்ப நகைகளை எல்லாம் அணிவோம். யாரு? நப்பின்னையும் கண்ணனும் எடுத்து கொடுக்கக்கூடிய நகைகள். இந்த அஞ்சலி, இறைவனுக்கு அஞ்சலி செய்ததற்காக இந்த கைக்கு ஒரு காப்பு, இறைவனை வணங்கியதற்காக அவனுடைய சங்கு சக்கரங்களை எல்லாம் பொறித்து கொண்டு நான் வைணவன் என்று சொன்னதற்காக அந்த தோளுக்கு ஒரு அணி. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? நல்ல விஷயங்களை கேட்டதாக கர்ண புஷ்பம் எதுக்கு கொடுத்துக்கிறாங்க? இது மூன்று மகா மந்திரங்களை கேட்ட காது, அதுக்கு ஒரு மரியாதை தர்றாங்க. எப்படி? அதுல திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம், வேதத்தினுடைய வித்தாக விளங்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்ட காது, திருப்பாவை கேட்ட காது, அந்த காதுக்கு ஒரு மரியாதை தான். அதனால அது தோடே செவிப்பூவே பாடகமே. எத்தனை திவ்யதேசங்களை இந்த கால் நடந்து சென்று தரிசனம் செய்திருக்கிறது, அந்த காலுக்கு ஒரு மரியாதை பண்ண வேண்டாமா? அதனால பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து. எப்படி பண்ணணுமா? ஒரு பிடி சோற்றுக்கு ஒரு பிடி நெய் அப்படின்னு சொல்றாங்க. மூட நெய் பெய்து, ஏன்னா நெய் உண்ணோம்னுட்டு சொல்லிட்டான். இப்ப விரதம் முடிஞ்ச பிறகு அவன் அருகாமையில வந்துட்டான். சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல் கலனும் யாமணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்து. இதுதான் இதுல இருக்கிற உயிர்ச்சம்.
இதுதான் உலகத்தினுடைய ஒற்றுமையை காண்பிப்பது. கூடியிருந்து குளிர், எல்லாரும் ஒன்னாக இணைந்து ஒரு உணவு உண்பது. அதனாலதான் கோஷ்டின்னு பேர். எதுக்காக கோயில் ஆயிரம் பேர் ஒன்னா உட்கார்ந்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறோம்? ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சி, ஒரு குளிர்ச்சி. அவனை பிரிந்ததால் ஒரு ஆற்றாமை இருந்தது இல்லையா, அந்த ஆற்றாமை தீர்ந்தது. ஆற்றாமை தீர்ந்தது என்பது ஒரு நல்ல உணவை சாப்பிட்ட மகிழ்ச்சியை தருகிறது. இந்த ஒரு ஒரு பாசுரத்துக்கும் ஒரு ஒரு விநியோகம் சொல்லுவாங்க. இந்த பாட்டுக்கு சக்கரை பொங்கல் விநியோகம்னு சொல்லுவாங்க. பால் சோறுன்னு சொன்னா இல்லையா, நெய்யை போட்டு. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இல்ல அந்த திருமாலிருஞ்சோலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கை நான் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேனுங்கிற மாதிரி நூறு தடா அந்த அக்கால அடிசிலும் இந்த வெண்ணையும் வைத்து படைக்கின்ற வழக்கம் பல பெருமாள் கோயில்ல உண்டு. அதனால இந்த கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்பது எல்லா உறவுகளையும் வளைக்கக்கூடியது, ஒரு கசப்பு உணர்வை மாற்றக்கூடியது. இறைவனை நம்மிடத்திலே நாம் கூடாதவர்களாக இருந்தோம். இப்ப இறைவனோடு கூடும்போது அவனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. அதற்கு பிறகு நமக்கு தினம் தினம் திருவிழாதான் என்பது போல நமக்கு பல வகையான உணவுகள் என்ன, ஆடை ஆபரணங்கள் என்ன, புத்தாடைகள் என்ன, இவ்வளையும் அணிகிறோம். இந்த பாசுரம் செய்கின்ற அன்னைக்கு ஒரு ஆடை, ஒரு புது ஆடையை வைத்து தீபாவளிக்கு கும்பிடுற மாதிரி கூடார வெல்லும் சீர் கோவிந்த அன்னைக்கு ஒரு புத்தாடையை வைத்து ஒரு சக்கரை பொங்கலை பண்ணி ஏதேனும் ஒரு நகை வாங்கி வச்சிருந்தா அவனிடத்திலே படைத்து அணிந்து கொண்டு, இல்லை பழைய நகையா இருந்தாலும் வச்சு அணிந்து கொண்டு அவனை நினைத்து கொண்டாட வேண்டும். அப்படி பண்ணா எல்லா உறவுகளும் வளரும், பகை என்பதே இருக்காது. இறைவனே நம்மிடத்திலே வந்து சேர்ந்த பிறகு கூடாரை இதுவரை கூடாம இருந்தோம், அவன் ஜெயிச்சிட்டான், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனாக ஆகிவிட்டான். அதனால அவன் ஜெயித்ததினாலே ஒரு அற்புதமான ஒரு பக்தியை நாம் பெற்றுவிட்டோம். அந்த பக்தியை பெறச் செய்கின்ற பாசுரம் இந்த பாசுரம், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசுரம். அடுத்த பாசுரத்திலே ஆண்டாள் என்ன பிரார்த்திக்கிறாள் என்பதை பார்ப்போம்.